பயம் முதல்ல தலையை வச்சு செஞ்சான் அந்த சிவா. நானே மனசு கஷ்டப்பட்டேன், தலை தான் நானே. டேரக்டருக்கு மேலே சுத்தமாக நம்பிக்கை இல்லை. சூர்யா வச்சு என்ன செய்ய முடியும், பயங்கரமாக செஞ்சுட்டான், எல்லாமே செஞ்சுட்டான், தரமாக செஞ்சுட்டான்.
படத்துல நிறைய நெகட்டிவ் இருக்கு. ஃபர்ஸ்ட் 20 மினிட்ஸ் 2 மினிட்ஸ்
கொஞ்சம் ஸ்லோவாக தான் ப்ரோ இருக்குது படம். ரொம்ப நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபாஸ்ட்டாலாம் போகல, ஸ்லோவாக தான் போகுது.
ஒரு பாகுபலி
அதான் அந்த மாதிரிலாம் இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. கார்த்தி கிளைமேக்ஸில் ஒரு ப்ரோ செமையாக இருந்தது, நல்லா இருந்துச்சு.
படத்துல வந்து கார்த்திக் படம், Suriya performance
Suriya performance mass bro, chance இல்லை. பாபி டியோல் மாஸ்.
ஸ்டார்ட் பண்ணப்போ ஒரு 10 நிமிஷம் எனக்கே ரொம்ப இதாக இருந்த மாதிரி இருந்தது. ஒரு 20 மினிட்ஸ் என்னடா இது இப்படி கொண்டுட்டு போறாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. அடுத்து வந்ததும் பாருங்க பயங்கர வைப்பு. அதுவும் இன்டர்வலுக்கு அப்புறம் அந்த ஒரு சீன் செம்ம இதுங்க. கரண்ட் ட்ரெண்ட்ல நடக்கிற ஒரு சுச்சுவேஷன் முன்னாடி 1000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது ரெண்டையும் லீட் பண்ற விதம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் செம்ம கிராஃபிக்ஸ்.
Not satisfied.
இது ஆவரேஜுங்க. கார்த்திக் கஸ்டோல் நல்லா இருக்கணும். இல்லை படம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கு சார் படம். படம் பார்த்தா தெரியும் சார், ரிலீவ் பண்ண விரும்பல. சூப்பராக இருக்கு. சூர்யா ஆக்டிங் தரோம்.
செம்மையாக ஆக்ட் பண்ணிக்கிறாரு, செம்மையாக இருக்குண்ணா. எல்லாமே எல்லாமே செம்மையாக இருக்குண்ணா.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
படம் சுமாராக தானே இருக்கு படம், ஒரு ஆளுக்கு பார்க்கலாம். படம் 3Dயில் கொடுத்துருக்காங்க, ஆனால் உட்காந்து பார்க்க முடியல, கண்ணெலாம் வலிக்குது. 2Dயே பரவாயில்ல.
சார் கேமரா அதான் கமர்ஷியல் மூவி, நல்லா ஆக்ஷன் மூவி, நல்லா ஜனங்க ஒவ்வொருத்தரும் எடுத்து வேற இருக்காங்க.
ஐயா நீங்க வேற தலைவர்.
பயமா இருக்கு. பயமா இருக்குண்ணா.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. சூர்யா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ செகண்ட் பார்ட் லீடு கொடுத்துருக்காங்க. ஸோ செகண்ட் பார்ட் வந்தால் தான் நமக்கும் தெரியும். ஸோ ஃபஸ்ட் பார்ட் பார்த்துட்டு டக்குன்னு ஒரு இமேஜினேஷன் வர முடியல. அந்த அளவுக்கு ஹைப் இருந்த அளவுக்கு காப்பாற்றுறது கொஞ்சம் குறைச்சிருந்துருக்கலாம். பட்
சத்தியமாக நல்லா இல்லை ப்ரோ. பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, படம் நல்லா இல்லை ப்ரோ, அதுதான் பிரச்சனையே. சூர்யாலாம் நல்லா நடிச்சிருக்காரு, அந்த கிராஃபிக்ஸ் எல்லாமே சூப்பர் தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கதை இல்லை.
டிசப்பாயின்மெண்ட் தான் சார், ஒன்றுமே இல்லை படத்தில். சும்மா அவர் கத்துறாரு, அவருக்கு ஆப்போசிட்ல இவரும் கத்திட்டு தான் இருக்காரு. எதுக்கு கத்துறாங்கன்னு தான் தெரியல. பட் கிளைமேக்ஸில் கமலோட கேமியோ சூப்பராக.